Please subscribe Sadhguru Sai Creations.
எல்லாம் பார்த்திங்கனாக்கா இந்த இஎன்டிக்குள்ளார இந்த கண் வந்து ரொம்ப ஒரு பால். நம்ம அதை வந்து எப்படி சேதம் பண்ணுறோம், சிதைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து எல்லையில்லா ஒரு பிரச்சனையை நம்ம கொடுத்துக்கிறோம். தூசி தும்பல் மட்டும் கிடையாது, ஹீட் எனர்ஜி உள்ளே கொடுக்குறோம். அது இல்லாமல் நிலை குத்திய பார்வை கிடைக்க வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடிய தேவையில்லாத பயிற்சிகள். கண்ணில் இருக்கக்கூடிய நிணநீர் சுரப்புகள் சுரக்கணும், கண்ணுக்கு ஒரு லூப்ரிகன்ட் இருக்கணும், அங்கே தண்ணி தன்மை கரெக்டாக இருக்கணும், அந்த ரிதம் கரெக்டாக இருக்கணும். நல்லா என்ன பண்ணணும், அண்டாக்குள்ளே போட்டு கல க தலையை உள் க விட்டுட்டு கண்ணை முழிச்சு முழிச்சு பார்த்து ரொட்டேட்லாம் பண்ணணும். இப்போ தேவையில்லை, அழகாக இந்த கண்ணுக்கு மட்டும் அழகாக இந்த தண்ணியை பிடிச்சிட்டு நம்ம கண்ணை ரொட்டேட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி ஐ டேப்பிங் தண்ணியில் எப்படி பண்ணுறது, இதில் தான் சூப்பரான ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. இந்த கண்ணில் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு சதம் மாதிரி இருக்கும், அங்கே தான் ஒரு ஆயில் ஒன்று சுரக்கும். நம்ம கண்ணை மூடும் பொழுது ஒரு லூப்ரிகன்ட் தேவைப்படுது, அதுதான் அழுக்கு பட்டு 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 அது க்ளீன் ஆகும். ஆனால் ஆக்சிஜன் இழுக்கக்கூடிய பாத்தும் அதே தான், இது நிலை குத்தி போய் நிற்கிது. அப்போ இங்கே இருக்கக்கூடிய எல்லா நரம்பையும் சரி பண்ணணும். அதுக்கு அழகாக ஐ கப்பு எவ்வளோ வேலை செய்யும் தெரியுங்களா? ஆக்சிஜன் மட்டுமா கண்ணுக்கு போகுது, பல பிரச்சனைகள்லேருந்து விடுபடலாம். ஐ லாங் சைட், கிட்ட பார்வை, தூர பார்வை எல்லாமே சரியாகும் இந்த ஐ க்ளீனிங் பண்ணுறதுனால. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டச்சப். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கண்ணோட நோஸ் கிட்ட இருக்க ஒரு அந்த எட்ஜ் இருக்கும். ஸோ இந்த எட்ஜு கிட்ட என்ன பண்ணுறீங்கனாக்கா இது அந்த மூக்கு நுனி அப்படின்னு சொல்லுவாங்க. One two three four five six அப்படின்னு ஒரு டுவெண்ட்டி டூ டைம்ஸ் காலையில் இதேமாதிரி படுக்க போகும்போது பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம வாழ்க்கையில் எதை வேணாலும் சம்பாதிச்சிடலாம், ஆனால் கண்ணொளியை இழந்துட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம வந்து விழலுக்கிரித்த நீராய் அனைத்து நீங்கள் சம்பாரித்த சொத்துலேருந்து நண்பர்கள் வரைக்கும். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது. மருத்துவ பகுதியும் சரி, கண்ணை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கண்ணுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்மளுடைய இரு ஜன்னல், ரெண்டு பல்ப், இதை வந்து நம்ம எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கணும். கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் ஒரு அழகான வார்த்தை உண்டு. நம்ம என்ன பண்ணுறோம், இந்த கண் கெட்ட பிறகு தான் போய் டாக்டர்கிட்ட போகிறோம். கிட்ட பார்வை, எட்ட பார்வை, அது இல்லாமல் இப்போதைக்கு குளுக்கோமா, அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து மைக்ரைன் எல்லாம் பார்த்திங்கனாக்கா அந்த இஎன்டிக்குள்ளார அந்த கண் வந்து ரொம்ப ஒரு பால். நம்ம அதை வந்து எப்படி சேதம் பண்ணுறோம், சிதைக்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கனாக்கா அது வந்து எல்லையில்லா ஒரு பிரச்சனையை நம்ம கொடுத்துக்கிறோம். சரியான மெயின்டெனன்ஸ் கிடையாது, லூப்ரிகன்ட் கண்ணுக்கு உள்ள லூப்ரிகண்ட்டை சுரக்க விடுறது கிடையாது, நீண்ட நேரம் அதுக்கு வேலை கொடுக்கறது, ஓய்வுங்கிறது அதுக்கு நம்ம கொடுக்கறது கிடையாது. இப்போ நம்ம வண்டியில் போகிறோங்கிற பேரில் பார்த்திங்கன்னா கண்ணாடி போட்டுக்கிறது கிடையாது.
தூசி தும்பல் மட்டும் கிடையாது, ஹீட் எனர்ஜி உள்ளே கொடுக்குறோம். அது இல்லாமல் நிலைக்குத்திய பார்வை கிடைக்க வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடிய தேவையில்லாத பயிற்சிகள் நிறைய பேருக்கு. இந்த கால அளவுகள் நிறைய பேர் பார்த்தோம்னாக்கா, நான் இந்த பயிற்சியை பண்ணேன், அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது. நான் ரொம்ப நேரம் பண்ணேன், காற்றுல இருக்கக்கூடிய கிருமிகள் கண்ணில் போய் ஒட்டும். ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு ஃபார்முலா இருக்குது. ஸோ நம்ம வாழ்க்கைக்கு இரு கண்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் கண்ணுங்கிற முக்கியம் பார்க்கணும். திரைக்கடல் ஓட வேண்டும், ஓடுறது மட்டும் இல்லை, அது பார்த்தா தானே பார்க்க முடியும். இப்போ கண்ணுக்கு யாருமே முக்கியத்துவம் கொடுக்கறதே கிடையாது. கண்ணுக்கு எதாவது ப்ராப்ளம்னா நேராக போகிறாங்க, ஒரு கண்ணாடியை மாற்றிக்கிறாங்க. ஸோ கண்ணில் இருக்கக்கூடிய நிணநீர் சுரப்புகள் சுரக்கணும், கண்ணுக்கு ஒரு லூப்ரிகன்ட் இருக்கணும், அங்கே தண்ணி தன்மை கரெக்டாக இருக்கணும், அந்த ரிதம் கரெக்டாக இருக்கணும். கண்ணுங்கிறது சாதாரண சொல்ல, இன்னும் ஹார்ட் எப்படி ரொம்ப முக்கியமாக நம்ம பாதுகாக்கணும்னு நினைக்கிறோமோ அதுமாரி கண்ணும். இந்த கண்ணுக்கும் துடிப்பு இருக்குது, இந்த கண்ணுக்கும் ரத்த ஓட்டங்கள் இருக்குது. இந்த ஹார்ட் நரம்பு கூட பெருசு, ஆனால் கண்ணோட நரம்புகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மைக்ரோன். அதை நம்ம டேமேஜ் பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதுக்கப்புறம் நம்ம வந்து பல முயற்சிகள் எடுத்தாலும் திருப்பி அந்த பழைய கண் நமக்கு கிடைக்காது. ஸோ அதுமாரி வாழ்க்கையை வந்து ரொம்ப ரொம்ப புண்ணாக்கிக்கிற மாதிரி கண்ணையும் நம்ம புண்ணாக்கிக்கிறோம். அதுக்கான சில விஷயங்கள் பிரச்சனை வந்த பிறகு இருக்கிறவங்களுக்கும் இது யூஸ் ஆகும். வராமல் இருக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம இதை பாதுகாக்கிறதுக்கு முன் வரும் முன் காப்பதே சிறப்பு. அப்போ நம்மளுடைய கண் எவ்வளோ முக்கியங்கிறத பாருங்கள். இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காலைல ஏந்திரிச்சு செய்ய வேண்டிய முதல் பயிற்சி, அதாவது வாட்டர் டேப்பிங் அப்படின்னு பேர் இருப்பது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கண்ணை வந்து கண் தண்ணிக்குள்ளே வந்து டிப் பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி வந்து நிறைய சூப்பர் சூப்பர் கப்பெல்லாம் வந்துருச்சு. ஐ கப்புன்னு நம்ம கேட்டு வாங்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா எல்லா நாட்டு மருந்துகளையும் கிடைக்கிது, ஆன் ஆன்லைனில் கிடைக்கிது. ஐ கப், ஐ கிளீனிங் கப்புன்னு கேட்டாவே கொடுத்துட்றாங்க. சூப்பராக இப்போ வந்துடுச்சு. முன்னெல்லாம் என்ன பண்ணுவோம், அண்டாக்குள்ளே போட்டு கல க த தலையை உள் க விட்டுட்டு கண்ணை முழிச்சு முழிச்சு பார்த்து ரொட்டேட்லாம் பண்ணணும். இப்போ தேவையில்லை. அழகாக இந்த கண்ணுக்கு மட்டும் அழகாக இந்த தண்ணியை பிடிச்சிட்டு நம்ம கண்ணை ரொட்டேட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி ஐ டேப்பிங் தண்ணியில் எப்படி பண்ணுறது, இதில் தான் சூப்பரான ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. காலையில் எழுந்திரிச்சோடனே நம்ம என்ன பண்ணுவோம், மூஞ்சி கழுவோம், போட்டு தேய்ச்சி கையெல்லாம் பண்ணுவோம். அதெல்லாம் அது அப்புறம். அதுக்கு முன்னாடி குளிர்ந்த நீரில் நம்ம வந்து ஃபேஸில் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய அக்குபஞ்சர்ஸ் பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வாட்டர் ஐம்பூதங்களில் அந்த பஞ்சபூதத்தில் நீர்நிலையோடு நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் ரொம்ப ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். அழகாக என்ன பண்ணணும், நைட்டே ஒரு தண்ணி பக்கெட்டில் தண்ணி பிடிச்சி மூடி வச்சுருங்க. காலையில் ஏந்திரிச்ச உடனேயே நம்ம என்ன பண்ணுறோம், அந்த தண்ணி எடுத்து பளிச்சு பளிச்சுன்னு ஒரு பத்து வாட்டி நம்ம வந்து டக் டக்குன்னு அடித்தோம்னாலே போதும், டக்குன்னு ப்ரீஸ் ஆகிடுவோம், பிரிஸ்க் ஆகிடுவோம். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இது முடிச்சுவிட்டு ஒரு ஒரு டைம் கண்ணை வந்து என்ன பண்ணுங்க, ரொட்டேட் ரைட்டு ஒரு அஞ்சு ரொட்டேட், லெஃப்ட்டு ஒரு அஞ்சு ரொட்டேஷன் பண்ணிவிட்டு விட்டுடுங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சு இப்போ ஐ கப் எடுத்து தண்ணி எடுத்து நீங்கள் த டிப் பண்ணணும். நம்ம எல்லாம் என்ன நினச்சிட்ருப்போம், நம்ம வந்து ஐயில் வந்து தண்ணி இருக்குது, உள்ளே வச்சு ரொட்டேட் பண்ணுறோம், அதில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் வெளில வந்துடும், ஐ கண் சுத்தமாகுது அப்படின்னு தான் நினச்சிட்ருப்போம். இல்லை, கண் வந்து ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி, நீங்கள் அந்த தண்ணியில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனை உள்ளே இழுக்கும்.
இந்த ஆக்சிஜன் தான் ரொம்ப முக்கியம். ஆக்சிஜன் கண்ணில் குறைவாக இருக்கும் பொழுது தான் நிணநீர் சுரபிகள் சுரக்கிறது இல்லை. இந்த கண்ணில் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு சதம் மாதிரி இருக்கும், அங்கே தான் ஒரு ஆயில் ஒன்று சுரக்கும். நம்ம கண்ணை மூடும் பொழுது ஒரு லூப்ரிகன் தேவைப்படுது. அதுதான் அழுக்கு பட்டு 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 அது க்ளீன் ஆகும். ஆனால் ஆக்சிஜன் இழுக்கக்கூடிய பாத்தும் அதே தான். இந்த ஆக்சிஜன் உள்ளே போயிடுச்சுனாலே கண் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ரத்த ஓட்டம் அங்கங்கே தடைப்பட்டதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழகாக உள்ளே போகும். அப்போ ரெட்டினா ப்ராப்ளம் இருக்காது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு குளுக்கோமாவில் வர மாதிரி அந்த சை இவ்வளோ தான் தெரியும். இந்த குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி இந்த சைடு எதுவுமே தெரியாது. இதெல்லாம் அந்த மொபைல் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்குது. நைட்டை லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு இருட்டில் பார்க்குறது, இப்படி கிராஸாக உட்காந்து பார்க்குறது, இதோட நிறுத்திக்கும். அப்போ என்ன ஆகும், ரப்பர் பேண்ட் மாதிரி அந்த கண்ணை அப்படி இப்படி அப்படி இப்படி லாக் பண்ணி இப்படி இப்படி கொண்டு போகும். ஒரு ஃப்ரிக்ஷன் நரம்புகள் அது அப்படியே லாக் ஆயிரும். அழகாக இப்படி போனால் இப்படி வரணும், இப்படி போனால் இப்படி போகணும், இப்படி இழுத்துட்டு அழகாக இருக்கக்கூடிய நரம்புகள் சுற்றி சுற்றி வருது. இப்படி ஐபால் அது ஸ்டக் ஆயிரும். அப்போ தான் என்ன ஆகும், இப்படி பார்க்கும்பொழுது உங்களுக்கு க அப்படி இங்கே தான் தெரியும். குதிரைக்கு கடிவாளம் போட்டாக்கா இந்த சைடு அதால் பார்க்க முடியாது. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா அதில் கனெக்ட் ஆகிறது தான் சர்விக்கல் எல்லா பிரச்சனைகளுமே. அடுத்தது வெர்டிகோ கொண்டாந்து நிற்கும். நீங்கள் ஏதாவது உத்து கூர்ந்து கவனிச்சிங்கன்னா போதும், அப்படியே தலை சுற்றும். காரணம் இது நிலை குத்தி போய் நிற்கிது. அப்போ இங்கே இருக்கக்கூடிய எல்லா நரம்பையும் சரி பண்ணணும். அதுக்கு அழகாக ஐ கப்பு எவ்வளோ வேலை செய்யும் தெரியுங்களா? ஆக்சிஜன் மட்டுமா கண்ணுக்கு போகுது, பல பிரச்சனைகள்லேருந்து விடுபடலாம். ஐ லாங் சைட், கிட்ட பார்வை, தூர பார்வை எல்லாமே சரியாகும் இந்த ஐ க்ளீனிங் பண்ணுறதுனால, மீன்ஸ் அந்த ஆக்சிஜன் உள்ளே போகிறதுனால. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கேரட் ஜூஸ் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். கேரட் ஜூஸ் கேரட் ஜூஸ் என்ன பண்ணுங்க, ஒரு கேரட் எடுத்து நல்லா சீவிட்டு காலையில் எழுந்திரிச்சோடனே கேரட் வந்து ஒரு ஜூஸை அடிச்சிடுங்க. ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை உள்ளே போட்டு நல்லா மிக்சியில் அடிக்கும் போதே அடிச்சிடுங்க. ரெண்டு கருவேப்பிலை ஒரு கேரட், அவ்வளோதான். இந்த ரெண்டு கருவேப்பிலை உங்களுக்கு கசக்கவே கசக்காது. நீங்கள் தேவைப்பட்டால் ஹனி சேர்த்துக்கலாம், தேவைப்பட்டால் பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம், ஆனால் சுகர் மட்டும் வேண்டாம். ஸோ ஒரு கேரட் ப்ளஸ் ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை பீசஸ் ப்ளஸ் கொஞ்சோண்டு ஹனி, இல்லாட்டினா இந்த நாட்டு சர்க்கரை, இப்படி அடித்து மட்டும் குடிச்சு பாருங்கள் காலையில். உங்களுடைய கண் வந்து வேறு லெவலில் ஃப்ரெஷ் ஆகும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது மருத்துவ முறையாக சொல்லிட்டேன். இன்னொன்று வந்து வர்ம முறை. வர்ம முறை இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கண்ணில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஐப்ரோவில் நேராக கீழே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்கும். இந்த இடத்துல press one two three four five சிக்ஸ்னு ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டைம்ஸ் பண்ணலாம். மினிமம் டென் டைம்ஸ் பண்ணலாம். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டச்சப். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கண்ணோட நோஸ் கிட்ட இருக்க ஒரு அந்த எட்ஜ் இருக்கும். ஸோ இந்த எட்ஜு கிட்ட என்ன பண்ணுறீங்கனாக்கா இது அந்த மூக்கு நுனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல வச்சிங்கனாலே கரெக்டாக க கிளிப் ஆகும். அதே பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு பள்ளம், இங்கே தான் one two three four five six, அதாவது அது அப்படி பிடிச்சி பிடிச்சி அமுக்கணும், அப்படி இப்படி பண்ணுவோம் இல்லையா? இதேமாதிரி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டைம்ஸ் நல்லாவே இருக்கும். அந்த அப்படி இப்படி பிடிச்சிங்கன்னா ஒரு பள்ளத்தில் வந்து லாக் ஆகும் இந்த கை. அதை அப்புறம் என்ன பண்ணுறீங்க, one two three four five six அப்படின்னு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டைம்ஸ் காலையில். இதேமாதிரி படுக்க போகும்போது இங்கேயும் ஒரு ப்ரெஸ் கொடுக்கணும். இதில் இந்த பேனாலே பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இரண்டு விரலுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஐஸ் ஐயோடைய பாயிண்ட். ஸோ பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு விரலும் சேரும்போது இந்த எட்ஜ் முடிகிற இடத்துல இதுதான். இந்த இடத்துல நீங்கள் வந்து அமுக்குனாலே ஒரு இதமான ஒரு பெயின் இருக்கும். அதை அழகாக இப்படி ஸ்டிமுலேட் பண்ண போகிறோம், அவ்வளோதான். இப்படி பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். லைட் ஒரு பெயின் இருக்கும். அப்படியே இந்த இடத்துல வந்து அப்படியே ஜஸ்ட் ஸ்டிமுலேட் பண்ணாலே போதுமான விஷயந்தான். ஸோ இந்த இடம் தான் கரெக்டான அந்த ஐஸ்க்கான பாயிண்ட். தூர பார்வை, கிட்ட பார்வை உங்களுக்கு பிளரில் இருந்துச்சுனாக்கா இதை ஜஸ்ட் இப்படி நல்லா இப்படி இப்படி பண்ணிட்டு பார்த்து ஏதாவது ஒரு பொருள் அப்படி பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிளர்னஸ் அப்படியே கிளியர் ஆகும், பார்க்கலாம் கண் கூட. இதை டெய்லி நம்ம அப்படி பண்ணும் பொழுது பண்ணும் பொழுது உங்களுக்கு கண்ணுடைய தன்மை, கண்ணுக்கு தேவையான ஆக்சிஜன் எல்லாமே போகும். பண்ணி பாருங்கள். இங்கே தான் சூட்சம பாயிண்ட். இந்த கண்ணுக்கு தேவையான அத்தனை நரம்புகளும் அழகாக அங்கே போகிறதுக்கான பிளட் சர்க்குலேஷன் கிடைக்கும். ஒரு வர்மா எந்த அளவுக்கு ஒரு சக்தியை கொடுக்குமோ அந்தளவுக்கு சக்தியை கொடுக்கும். பார்வை நல்லா இருக்கும். சீக்கிரமாகவே கண்ணாடியை தூக்கி அங்கே போட்டுடலாம். நல்ல கண், நல்ல வாழ்க்கை, ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணாலே போதுமான விஷயந்தான். கண்ணுக்கு எந்த விதமான ஆபத்தும் இருக்காது. ஏன்னா நம்ம மொபைல் இல்லாமல் வாழ முடியாது, சிஸ்டம் இல்லாமல் வேலை பண்ண முடியாது. ஸோ மேக்ஸிமம் மொபைல் வந்து உங்களுடைய இதை குறைச்சிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த கண்ணுக்கான இந்த சின்ன விஷயங்களை நம்ம அதுக்கு கொடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவங்களுக்கு இந்த கண்ணாடி குழந்தைங்களா இருக்குன்னா அந்த கண்ணாடி குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்களே பண்ணி விட்டுடலாம், சரிங்களா? இதை பற்றி சொல்லலாம். கேரட் ஜூஸ்லாம் வந்து உங்களுக்கு ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லி லைட்டாக ரெண்டு கருவேப்பிலை போடுறதே தெரியாது. ஸோ இது எல்லாமே கண்ணுக்கு பயங்கரமான ஒரு ஒளியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஸோ இந்த ஜூஸ் எப்பொழுதும் குடிக்கிறது தானே, என்ன கே கண்ணுக்குன்னா கேரட்டு தான். ஆனால் கேரட்டில் போகிற ரெண்டு பீஸ் கருவேப்பிலை இருக்கு இல்லையா, அது வேறு லெவல் உங்களுக்கு எனர்ஜியை கொடுக்கும் கண்ணுக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம வாழ்க்கையில் எதை வேணாலும் சம்பாதிச்சிடலாம், ஆனால் கண்ணொளியை இழந்துட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம வந்து விழலுக்கிரித்த நீராய் அனைத்து நீங்கள் சம்பாரித்த சொத்துலேருந்து நண்பர்கள் வரைக்கும். ஸோ அதனால் கண்ணுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. கண்ணு ரொம்ப முக்கியம். நீங்கள் முன்னுக்கு வந்தாலும் கண்ணு முக்கியம், பின்னுக்கு வந்தாலும் கண்ணு முக்கியம். ஸோ நீங்கள் முன்ன பின்ன பார்க்கும் பொழுது உங்களுடைய எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் பார்த்தீங்கன்னாக்கா கண். ஸோ அந்த ஒளியை நம்ம தேவையில்லாமல் கெடுத்துக்கிறோம், புண்ணாக்கிக்கிறோம். இதை மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி வந்தோம்னா the best eyesight கிடைக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.